ஹாய் காய்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். எஸ்டிஆர் நடிப்பில் வெளியே வர இருக்கிற அரசன் படத்தோட ப்ரோமோ வெளி வந்திருக்கு.
வேஷத்துல யாரை சார் நடிக்க புரியும்?
உங்க மைண்ட்ல யாராவது இருப்பாங்களே.
தனுஷ நடிக்க வைங்க சார்.
எஸ்டிஆர் கெரியரில் ஒரு பெஸ்ட்டு படமாக இருக்கும் அப்படின்றது மாரி இந்த படம் ரொம்ப அழகாக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் வெற்றிமாறன் எஸ்டிஆர் காம்போ ரொம்பவே நல்லாயிருக்கு. வித்தியாசமான கதைக்களம் கண்டிப்பாக இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியுது. அது மட்டும் இல்லாமல் தனுஷும் இந்த படத்தில் இணையத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்த்தீங்கன்னா வரையும் ப்ளட்டாக காமிக்கிற மாரி ஸ்டார்டிங் ஆரம்பித்தாங்க. இது இந்த ப்ரோமோ பார்க்கும்போது இந்த ப்ரோமோ பார்த்திங்கன்னா ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எஸ்டிஆர் கெரியரில் இது ஒரு பெஸ்ட் படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரசிகர்களும் இந்த படத்தை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க.
நீ முடியாம கீழே விழுவா அவன் காத்து நிக்கிறான். ஏறி ஆடுறா, புரியுதா? அடே அடே அடிச்சு காலி பண்ணி.
இந்த ப்ரோமோவை பார்க்கும்போது ஒரு வித்தியாசமான கதைக்களமாக இருக்குது. ஃபுல் ஃபுல் வெறும் ஃபைட்டு மட்டுமே மையப்படுத்தி எடுக்க போகிற ஒரு கதைக்களமாக இந்த அரசன் இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. தனுஷும் சிலம்பரசனும் சேர்ந்து இணைந்து நடிக்க போகிற ஒரு படமாக இந்த படம் இருக்குமான்னு தெரியல. ஆனால் வே வடசென்னையோட பார்ட் டூ வர அப்படின்ற மாரி தான் இந்த படம் ஸ்டார்டிங்லேயே காட்டுறாங்க.
எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபிலா, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.